அவனுக்கு குடுக்கிறதுக்கு எதுவுமே இல்ல.
என்னடா அழுவுற டேய்?
தெரியுது.
ஹாய் காய்ஸ், நாங்க தான் உங்க டாம் அண்ட் ஜெரி கப்பல்ஸ்.
ஹாய் கைஸ், நாங்க தான் உங்க டாம் ஜெரி கப்பிள்ஸ். இந்த vlog எதுக்கு அப்படின்னா, மறுபடியும் இன்னைக்கு நாங்கள் வெளியே தான் போகிறோம். எங்கள் சித்தப்பா வந்து இன்னைக்கு ஒரு நல்ல பிளேஸ் கூப்பிட்டு போகிறாங்க, கொடகிரி அப்படின்ற ஒரு மவுண்டெயின். அந்த மவுண்டெயின் என்ன ஸ்பெஷல்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், போகும்போதே நம்ம
போக போக தான் உங்களுக்கு தெரியுமே, எனக்கே அது மோஸ்ட் தெரியும் போல.
எனக்குமே தெரியாது. ஆனால் நாங்கள் ஸ்பெஷலாக நிறைய இருக்குன்றாங்க. நம்ம போகும்போதே பார்ப்போம். அதுவும் ஒரு காடு தான், யானை வரும் புலி வரும் எல்லாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நாங்கள் அங்கே போய் சுற்றி பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோவில் போகலாம்.
போகலாம்.
நாங்கள் இப்போ செம்ம ஜாலியாக வெளியே கிளம்பிட்டோம். எங்கள் அண்ணனுங்க, எங்கள் சித்தப்பா, அப்புறம் வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் கூட இருக்க பாப்பா யாருன்னு கேட்டிங்க, அவங்க வேறு யாரும் இல்லை, எங்கள் அண்ணனோட பாப்பா தான். ஜாலியாக இருக்க போது இந்த நாள்.
இந்த ஏரிக்கு வந்திருக்கோம். செம்ம கூலிங்காக இருக்குது இந்த பிளேஸே. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஜாலியாக இருக்கு. நாங்கள் இப்போ ஒரு ஏரிக்கு வந்திருக்கோம். இந்த ஏரி பேர் வந்து சாமி ஏரி. இங்கே வந்து நிறைய யானை மானை எல்லாம் தண்ணி குடிக்க வருமா.
பாருங்க எந்த பக்கம் யானை வரும்?
எந்த பக்கம் வரும் எனக்கு கேட்டா மேல் மேல் அந்த சைட்ல இருந்து வரும் சொல்றாங்க.
அதோ அந்த பக்கம்,
அழகா இருக்கு.
இந்த பக்கம் யானை வரும், இந்த பக்கம் ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக மான். செம்மையும் இல்லை.
ம். இதெல்லாம் குளிக்கக்கூடாதா?
உள்ள முதல்ல
குளிக்கிற இடமா இருந்தாலும் குளிக்க விட மாட்டாங்க.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நாகப்பழம் செஞ்சு
நாகப்பழம் இறங்குக்கா.
இரு.
My favourite பழம். ஐயோ
குட்டி மரமா இது?
ஆமா, நாகப்பழம் மரம்.
என்னங்க
இங்க ஃபுல்லா நாகப்பழம் தான் கொட்டி கிடக்கு. எதுனா நல்ல பழம் இருக்கா?
இது மரமே? இங்க பாருங்க, மரம் ஃபுல்லா உண்மையாக சூப்பராக இருக்குது. குட்டி குட்டி வந்தா இருக்குது. ஆனால் இன்னொரு பழமா கிடைக்க மாட்டேங்குதுங்க.
இந்த vlog எதுக்கு நம்ம போடுறோம்?
இந்த விளாகு இந்த விளாக் வந்து இந்த மாதிரி பிளேஸ் வந்து மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக.
எதுக்காக நம்ம போடுறோம் சொல்லு? அதாவது சென்னை பீப்புள்ஸ்க்கு யாருக்கும் இந்த மாதிரி லொக்கேஷன் தெரியாது.
கண்டிப்பா
சென்னையிலே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களே எங்கள் மூலயமா இந்த இடம்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
பாருங்க, ஃபுல்லா ரைடரா வந்திருக்காங்க எல்லாருமே.
நாங்கள் அங்கே நாகப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தா நிறைய பைக் எடுத்துக்கிட்டு நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி ரைடர்ஸ் வந்து இங்கே வந்திருக்காங்க ரைடுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். அந்த ஃபாரஸ்ட்டை விசிட் பண்ணுறதுக்காக எல்லாரும் வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாருக்கும் டாட்டா காமிச்சு வழி அனுப்பிச்சிட்டு இருந்தோம்.
அகப்பழம் ஊர்லலாம் கா கால் கிலோவே இரநூறுவா சொல்கிறாங்க. இங்கே ஃப்ரீயாகவே எங்களுக்கு கிடைக்கிது.
ஏய், என்ன இவ்வளவு டவுனா இருக்கு? நான் இதான் இங்க ஃபர்ஸ்ட் வாட்டி வர்றதே.
ஆ மூணு ஃபுல்
ரோடு எல்லாமே ஃப்ளாட்டாலாம் இல்லை, ரொம்ப டவுனாக இல்லை ரொம்ப மேலே அந்த மாதிரி இருந்தது. செம்ம த்ரில்லிங்காக இருந்தது.
இப்போ நாங்கள் வந்து ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இதெல்லாம் லாங் ட்ராவல் பண்ணி மலையெல்லாம் ஏறி இறங்கி
பார்த்துருப்பீங்க
ஒகேனக்கல் போற வர மாதிரி
குளு குளுன்னு இருந்தது. இப்போ ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். சான்ஸே இல்லை. இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்த்துருக்கோம்.
நீங்க வரும்போது ரோடே பார்த்துருப்பீங்க. அப்படியே இப்படி டேப்பரா ஏறி இறங்கி எப்படி சொல்றாங்க, இறங்கும் போது இறங்கும் போது உங்களுக்கு இந்த வீடியோ காமிங்க பாருங்க நீங்களே எப்படி இருக்குன்ட்டு. சரி ஓகே, அந்த பிளேஸ் நம்ம வந்தாச்சு, அப்படியே உள்ள போறோம்.
உள்ள போய் பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு. சான்ஸே இல்லை.
ஆஹா, அப்படியே கேமரா வியூ எடுத்து திருப்புங்க.
அப்படியே திரும்பியே விழுந்துரு.
அந்த ஊர்ல வந்து ஃபோன் பண்ணுவாங்க. எங்க இங்க வாங்க ப்ரோ, பாருங்க ரோடே தெரியும் கிளீனா.
செம்மையா இருக்கு.
இல்லை வா மேலே
எவ்வளோ ஹைட்டு பாருங்க. எங்க கண்ணால பாக்குறது இந்த கேமரா அவ்வளோ ஒன்றும் கேட்ச் பண்ணல. இது இன்னும் குழி, இங்க எந்த பக்கம் எதுவுமே தெரியல.
ஆ சரியான வியூங்க உண்மையிலே. சீரியஸா தெரியுதா உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு?
ஒன்றரை கிலோமீட்டர் சொல்லியா?
ஒன்றரை கிலோமீட்டர் குழி, குழி ஒன்றரை கிலோமீட்டர்ல
தெரியுதா? எத்தனை கிலோமீட்டர்? ஒன் ஆயிரத்தி அப்பா ஆயிரத்தி அடி அண்ணா.
ஐநூறு அடி. இங்க இங்க இருந்து விழுந்தா தேட கூட மாட்டாங்க.
ஏ வண்டி வருதாங்க, வண்டி வருது.
ஏய் இதுதான்
உண்மையிலே வந்து சரியான வியூங்க. இங்க பாருங்க, எங்கள் மா அண்ணனுங்கள் எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. என் தம்பி, என் பாப்பா, நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்க பாருங்க, என் தங்கச்சி, மாம்ஸ், என் ஒய்ஃப் எல்லாருமே வந்திருக்கோம். சரியான வியூ பாயிண்ட் தான். இங்கே பாருங்க, இந்த மலைக்கு ஒரு ஒரு பேருங்க, மஞ்சிமலை, துணைமலை, ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க. இதுக்கு நம்மளுக்கு தெரியல தெரியலாம்.
தொழுமலை.
தொழுமலையா? ஆ ஏய் இப்படி வாயா, நீ வாயா, எவ்வளோ இப்படி வாயா, வீடியோ வீடியோ இதை பத்தி அது வந்து சொல்லி தெரியுது வியூ
அந்த டேங்க் தெரியுது இல்லாம
அதான் எடுத்துட்டு இருக்கேன்.
பாருங்க எப்படி போகுது ரோடு.
திரும்ப ஒரு வளையம்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணவே வேணாங்க இதுல, அது பாட்டு போகுது.
ஸ்டார்ட் பண்ணாமலே தான் நாங்க ஓட்டிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த டவுன்
ஒரு வழியாக எங்கே வரணுமோ அங்கே வந்துட்டோம். இந்த இடத்துல தான் நாங்கள் பலாப்பழம்லாம் எடுத்துகிட்டு போக போகிறோம். செம்ம தாகம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இடத்த குளிக்கலான்னு வந்தோம். நாங்கள் பேசுறது கூட கேட்காது, ஏன்னா அந்த அளவுக்கு காற்று. இந்த தண்ணி வந்து அவ்வளோ பியூராக அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட இந்த வாட்டர்.
இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அப்படியே ஆலமரக்கிட்ட வந்திருக்கோம். சரி, என்ன பண்றீங்க? இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. தெரியுதோங்க? பார்த்து அப்படியே போயிட போறேன். ஏய் வா, போதுங்க வா. இங்க பாருங்க, என் கேமராமேன் பாருங்க, குரங்கு நம்பர் ஒன் குரங்கு நினைக்கிறேன் என் கேமராமேனு. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
உடம்பு வலி.
ஏய்
ஐயோ ஐயோ இல்ல
ஐயோ
சரியா நாளை போ. சரியா போ, பொறுமையா போ.
பெரிய ஊஞ்சல் போறான்.
வா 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 வா.
போயிட்டு கூட்டு போற பெட்டியை பிடிச்சிட்டா போலாமா? ஒன்
ஓய் ஏய் இருக்கு சரி பிடிக்கிறா எங்க பிடிக்கிறேன் நானு.
ஏ ட்ரெஸ் காலு பாருங்க. அம்மா அடி தானே பட்டது? இல்ல இல்ல மூ
இப்போ கேமராமேன் பாருங்க விளையாடி
விளையாடி காலெல்லாம் ரத்தம்.
ஏ வாங்க போலாம், அதுல விளையாடணும் போனதுல.
உண்மையிலேயே வந்து செம்ம ஜாலியா இருந்துச்சுங்க அந்த ஆலமரத்துல வந்துட்டு விளையாடி.
நல்லா விளையாண்டோம்.
ம்
எங் இந்த காலத்தோட அழிஞ்சிரும் போல எல்லாமே. நைன்டிஸ் கிட்ஸோட விளையாட்டலான்னு பார்த்தா அப்படி கிடையவே கிடையாது. இந்த இடத்துக்கு வந்தால் நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ் அவங்க லைஃப்பில் விளையாண்டது எல்லாமே இங்கே இருக்குது. யாருன்னா நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் உங்களோட மெமரிஸாக இருக்கும் கண்டிப்பாக.
செம்ம ஜாலியா இருந்துச்சுங்க. ஆனா ஒண்ணு இந்த அந்த பழைய முழு செடிலாம் இருக்கு பாத்தியா, காலில் அப்படியே எல்லாருக்குமே என் கூட அந்த எல்லாருக்குமே கீழே வந்து கீழே வந்து கேமராமேன் தான் பார்த்துருப்பீங்க.
காலில்
பிளட் வந்து ரத்தம் வந்துச்சு.
ரத்தம் ஊற்றுது.
சரி ஓகே, இல்லை செம்ம என்ஜாய்ங்க உண்மையிலேயே வந்துட்டு.
இன்னும் போகும்னு நினைக்கிறோம்.
இன்னும் போகணும் அப்படியே பின்னாடி போய் உங்களுக்கு வந்த ஹைட்டோட திருப்பி இன்னும் போகணும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக இது ஒரு வியூ பாயிண்ட்டுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். சும்மா லாங் ட்ராவல் பண்ணிட்டு பைக்கில் வந்து இந்த பிளேஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
ஜெரியோட ட்ரெஸ்ஸினஸை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா இருக்கு.
சில பேர் கேட்டீங்க வெஸ்டர்ன்லாம் அக்கா ஏன் போட மாட்டீங்கன்ட்டு. இது வந்து டாம் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக சின்ன வயசில் போட்டுட்டு இருந்தேன். வளர்ந்ததுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம்
உண்மையிலேயே சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. சரி ஓகே, போலாமா? போலாம்.
இந்த பையனை அழ வைக்கிறோன்னு தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. அந்த பையன் கூட நாங்கள் விளையாட ட்ரை பண்ணுறோம். புது ஆளுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்தான். நாங்கள் இந்த பையனை பாவம்னு நினச்சோம். ஆனால் அவன் பண்ண காரியத்தை நீங்களே பாருங்கள்.
அவனுக்கு குடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை.
என்னடா அழுவுற டேய், என்னடா வேணா?
சரி சாக்லேட் வாங்க.
ஏய் கடை கிடக்குதுங்க.
பாத்தியா? ஏ பாத்தியா?
ஏய் கீழே போடு, சாக்லேட் வாங்கி சாப்பிட. சரியா?
பேசுறா டேய்.
அழக்கூடாது.
அப்போ thank you.
டேய் சிட்டா.
இல்ல அழாத.
அண்ணா டேய் இருபது ரூபாய்க்கு ஒரு சவுண்டா?
பாக்கெட் போடு, பாக்கெட்.
பாக்கெட்ல வச்சுக்கோ.
என்ன வேணும்?
ஏய் சாக்லேட் அங்க. ஏய் கடை கிடக்குதுங்க.
பாத்தியா? ஏ பாத்தியா?
ஏய் கீழே போடு, சாக்லேட் வாங்கி சாப்பிட. சரியா?
பேசுறா டேய்.
அழக்கூடாது.
அப்போ thank you.
டேய் சிட்டா.
இல்ல அழாத.
அண்ணா டேய் இருபது ரூபாய்க்கு ஒரு சவுண்டா?
பாக்கெட் போடு, பாக்கெட்.
பாக்கெட்ல வச்சுக்கோ.
பார்ட்னர் யாரா இருந்துப்பா?
திருட்டு பசங்க
பாரு, இந்த சைக்கிள்ல உட்காந்துக்கா.
ஏய் சைக்கிள் கொண்டு பத்து ரூபாய் குடிக்கிறா.
சைக்கிள் உட்காந்துக்கவா? எவ்வளவு கொடுத்தாங்க? எடுத்துக்காட்டு.
எவ்வளோமா கொடுத்தாங்க? அப்பா எவ்வளோ கொடுத்தாங்க?
எடுத்துக்காட்டு.
இந்த பசங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை வாழ்கிறனால இவங்களை அப்படி சொல்கிறாங்க. இவங்களை பார்த்தா பாவமாக இருக்கு இல்லையா லைட்டாக. பட் இவங்க ரொம்ப கோடீஸ்வரன் சொல்ல முடியும். இயற்கையோடு வாழ்கிறாங்க, ஸ்கூலும் படிக்கிறாங்க, நல்லபடியாகவும் இருக்காங்க.
ஜெரி வந்து ரொம்ப டயர்டாயிட்டா நினைக்கிறேன். அப்படியே ஒரு மரத்தில் ஒரு தூக்கத்தை விட்டா. எரிஞ்சினா எரிஞ்சிக்க மாட்டேன். ஜெரி கிளம்பிட்டாங்க, சீக்கிரம் வா வா.
அக்கா
நல்லா தூக்குமா? வா.
போலாம்.
இப்போ இதை எடுத்துட்டாங்க பாரு, போ. என்ன ப்ளூ டோனில் காமிக்குது?
எக்ஸைட் பண்ணிட்டா ட்ரோ.
ஈரோடு அங்க எல்லாம் ஒரு எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
பலாப்பழத்தை பிரிச்சு காட்டுங்க.
பாரு அங்க கையில் பிடிங்க பாரு எப்படி சும்மா சும்மா
அங்க அங்க
இது ஃபுல்லா பலாப்பழம் வச்சிருக்காங்க, பை ஃபுல்லா. நாங்க பலாப்பழத்து மரத்துல ஏறி திருடிட்டு போறோம்.
ம் திருடலுமா?
திருடல, வாங்கிட்டு போறோம்.
வேற தூக்கி என்ன போடுறது? அதுல போடு எடுத்து அது ஒண்ணு தானே சைடுல மாட்டியா?
கால் கேக்குது.
இதோ இங்கேயும் இருக்கு பலாப்பழம், மரத்துல ஃப்ரெஷ்ஷா பறிச்சது.
ஒரு வழியாக வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். வீட்டுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ போகிற இடத்துல கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தோம்.
வாங்க
என் கூட வா. ஆ அடி யாருக்கு?
இப்படி ஆ அப்படி
அங்க போங்க. வரியம்மா நீயும்?
போ போ, எனக்கு வேணா பையன் செட் ஆகுதுப்பா.
நீ பாப்பா இங்க நிற்க இரு, நான் சத்தி இரு.
ஆ சுத்தி விடுறா மச்சான். எனக்கெல்லாம் பையன் சுவாமி உஷாரா சுத்து.
இப்படி இப்படி திரும்ப. ஆ கால் அது கை. ஆ அப்படி கிரிப்பா பிடிச்சிக்கோ.
டைட்டா பிடிச்சிக்காங்க
அம்மா பயமா, குழந்தை இருக்கு, பார்த்து
நீங்க காலை
மச்சான்.
சுத்துங்க.
எனக்கு சும்மா பொறுமையா சுத்து போதும்.
எனக்கெல்லாம் பயம் இல்ல. பொறுமையாவே சுத்துங்க, குழந்தை இருக்கு.
போதும் இருக்கலாம்.
எனக்கெல்லாம் பயம் இல்ல. உனக்கு பயம் இல்ல.
பயமில்லாமப்பா. செம்மையா இருக்கு. சாப்பிடு.
போதும்.
என்ன பண்ற?
இது தொங்கணும்.
தொங்க.
வேணாம்.
சரி இதுல
சரி thank you.
பொறுமையா வா, பொறுமையா வா, வா வா வா. ஏ பரவாயில்ல, வரியா ஜோதி நீயாச்சி? நான் வரவே இல்லை அன்னைக்கு. ஓகே, ஒரு வழியாக வந்துட்டு
எல்லாமே முடிஞ்சிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் போனது சும்மா அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு, சுற்றுறதுக்கு, பிளேஸ்லாம் பார்க்கறதுக்காக தான் போனோம். அப்புறம் பலாப்பழம் நிறைய பறிச்சுட்டு வரலான்னு போனோம். ஒரு பத்து பழம் பறிச்சுட்டு வந்திருப்போம். எங்கள் சித்தப்பா தான் வாங்கி கொடுத்தாரு. பறிச்சுட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்து இங்கே ஐயூர் எக்கோ டூரிசம் பார்க்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இங்கே வந்து சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு வந்தோம். இங்கே இங்கே சூப்பராக இருக்குது.
ஓகே
இங்கே இது வந்து ரெசார்ட் மாதிரி ஃப்ரீ தான். இந்த ஊர்க்காரங்களுக்கு ரொம்ப ஃப்ரீ போல், வெளியூர்காரங்களுக்குலாம் ஃப்ரீ கிடையாது. இங்கே வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
ஓகே,
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.